உருவாக்கி விட்டார்கள். இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் தமிழர்கள் என்கிற புதிய இனம். இவர்கள் தங்கிலீஷ்காரர்கள். இது தமிழ்நாடு அல்ல, இங்கிலாந்து நாட்டின் இன்னொரு மாநிலம். எந்த விளம்பர பலகையிலேயோ எந்த தெருக்களின் பெயரிலேயோ தமிழ் இல்ல. Street, extension, avenue, sector, colony, flats இப்படிதான் இருக்கிற அடுத்தகம், நிலச்சாலை, பிரிவு, விரிவு, தெரு என்று எங்கும் இல்ல. நீ நிற்க இடமில்லை உனக்கு. உன்னை வெளியேற்றிட்டான், தாய்மொழியிலிருந்து வெளியேற்றிட்டான், உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிட்டான், வழக்காடு மன்றங்களிலிருந்து உன் தாய்மொழி வெளியேறிட்டது, கல்வி நிறுவனங்களிலிருந்து உன் தாய்மொழி வெளியேறிட்டது, கோயில்களிலிருந்து உன் தாய்மொழி வெளியேற்றப்பட்டு விட்டது. எங்க இருக்கிறது தமிழ்? கடைசியாக தமிழனின் நாக்கில் இருந்தும் வெளியேறிவிட்டது. நாக்கில் வாழாத தமிழ் நாட்டில் எப்படி வாழும் என்று தமிழ் இளம் தளிர்கள், தலைமுறை பிள்ளைகள் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். எல்லா சொற்களுக்கும் பல நூறு பேர் சொற்கள், உயிர் சொற்கள், கலை சொற்களை கொண்ட உலக மொழி தமிழ். மணவை முஸ்தபா என்ற பேரறிஞன், நமது பெரிய தகப்பன், பல லட்சக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை கண்டு புத்தகங்களாக போட்டு தந்து விட்டு செத்து போயிட்டார். அவர் ஒரு இஸ்லாமியர். தன் பிள்ளைகளுக்கு தூய தமிழ் பெயரை வைத்தார், செம்மல் என்று. பேத்திக்கெல்லாம் அப்படி பேர்.